பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்பிக்கையின் ஒளி. இந்த இருள் படர்ந்த சூழ்நிலையில் ஒரே நம்பிக்கையின் ஒளி காணப்படுகிறது. அது என்னவெனில், நம் மக்கள் அனைவருமே கெட்டுப் போய்விடவில்லை. குறைந்தபட்சம் ஐந்து சதவிகிதத்தினராவது இந்த ஒழுக்க கேட்டிலிருந்து தப்பித்திருக்கிறார்கள். இவர்களையே நிலைமையை சீர்படுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய மூலதனம் என்று கருதலாம். இவர்களை சீர்திருத்த பாதையில் முதல் அடியெடுத்து வைக்கும் முன்னணியினராக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சிதறி கிடக்கும் இவ்வகையினரை ஒன்று கூட்டி ஒரு கட்டுப்பாடுடைய அமைப்பாக்க வேண்டும். நம் துர்ப்பாக்கியத்தை என்னவென்பது? தீமை நம்மிடையே ஆழ வேரூன்றி இருக்கிறது. அது கட்டுக்கோப்பாக தன் வேலையை செய்தும் வருகிறது. நன்மை நம்மில் வேரூன்றவில்லை. நல்லவர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சிதறி கிடப்பவர்களாய் அலட்சிய மனப்போக்குடையவர்களாய் இருப்பதுடன் கூட்டாக செயல்படக்கூடியவர்களாக இல்லை. அவர்களிடையே தொடர்போ திட்டமோ காணப்படவில்லை. இதனாலேயே அவர்கள் செல்வாக்கற்றவர்களாகி கிடக்கிறார்கள். எப்போதாவது இறைவனின் நல்லடியான் யாராவது ஒருவன் தன்னை சூழ உள்ள தீமைகளைக் கண்டு குமுறி குரல் எழுப்பினால், தனக்கு சாதகமாக எப்பக்கத்திலிருந்தும் வேறு குரல் எழுப்பவில்லையானால் சோர்வடைந்து நம்பிக்கை இழந்து உட்கார்ந்து விடுகிறான். எப்போதாவது யாராவது உண்மையின் சார்பில் நீதியின் சார்பில் வெளிப்படையாய் பேசினால் மக்களிடையே ஆழ வேரூன்றியுள்ள கூட்டு ரீதியில் இயங்கிக் கொண்டிருக்கும் அநீதி அவன் வாயை மூடிவிடுகிறது. நன்மையை நாடுவோர் அவனை வாயளவில் பாராட்டிவிட்டு தங்கள் இடத்தில் சும்மா இருந்து விடுகிறார்கள். எவனாவது மனித இரத்தம் சிந்தப்படுவதைக் கண்டு பொறுக்காமல் நன்முயற்சியில் ஈடுபட்டால் அவனை கொடுமைக்காரர்கள் ஒன்றாக கூடி அடக்கிவிடுகிறார்கள். அவனுக்கேற்படும் முடிவைக் கண்டு நல்லெண்ணம் கொண்ட மற்றவர்களின் முயற்சியும் தளர்ந்து போய்விடுகிறது. இந்த நிலைமை இத்துடன் நிற்க வேண்டும், முற்று பெற வேண்டும். நம் நாடு இறைவனின் தண்டனைக்கு உட்படக்கூடாது. அதில் நல்லோர் தீயோர் ஆகிய அனைவரும் அகப்பட்டு அவதியுறக்கூடாது எனும் எண்ணம் நமக்கு இருக்குமாகில், நம்மிடையே தீய ஒழுக்கத்தின் தொற்று நோயிலிருந்து விலகியிருக்கும் நல்லவர்கள் ஒன்று கூடி ஒரு கட்டுப்பாடான அமைப்பில் அவர்களின் சக்தியை கூட்டு முறையில் பயன்படுத்தி அழிவு பாதையில் வேகமாக இழுத்துச் செல்லும் கலவரங்களையும் குழப்பங்களையும் தவிர்க்க வேண்டும். இன்று நம்மில் அத்தகைய நல்லோர் மிகவும் குறைந்த எண்ணிக்கையாகவே உள்ளனர் என்பதற்காக நாம் நிராசையடைய வேண்டியதில்லை. குறைந்த எண்ணிக்கையினராக சொற்ப பேராக உள்ள அந்த நல்லோர் ஒன்றுபட்டு தனி வாழ்வுக்காகவும் சமூக வாழ்விற்காகவும் சத்தியம், நேர்மை, நியாயம், அன்பு, பாசம் கொண்டு உழைத்தால் வாழ்வின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் உலக விவகாரங்களை சீரிய முறையில் நடத்திச் செல்வதற்காகவும் அவர்கள் ஒரு நல்ல திட்ட அமைப்புடன் இயங்கினால் நிச்சயம் இந்த கூட்டான நற்செயலுக்கு முன் தீய செயல்களின் கூட்டமைப்பு தன்னுடைய கூரிய ஆயுதங்களோடும் பெரும் படைகளோடும் போராடினாலும் தோல்வி கண்டே தீரும். மனித இயல்பு தீ வினைவுகளை விரும்பக்கூடியதல்ல. ஆனால் அதனை ஏமாற்றுவதும் ஓரளவு கெடுத்து விடுவதும் சாத்தியமானதே. என்றாலும் இந்த இயல்பில் இறைவன் வைத்துள்ள நன்மையை மதிக்கும் தன்மையை முற்றிலும் அப்புறப்படுத்திவிட முடியாது. மக்களுள் தீமைகளையே சுவை காணுவோர் இன்புறுவோர் மிகச் சிலரே. நன்மையே நாடுவோரும் அதை நிலைநாட்ட போரிடுவோரும் மிக குறைந்த தொகையினரே. இந்த இரு குழுக்களுக்கும் இடையில் பொதுமக்களில் பெரும்பாலானோர் நன்மை தீமை கலந்த கலப்பு குணமுடையவர்களாகவே காணப்படுகின்றனர். அவர்கள் தீமையையே நாடுவோராகவும் இருப்பதில்லை, நன்மையிலேயே வெறுப்புள்ளவர்களாகவும் இருப்பதில்லை. நன்மைகளின் அல்லது தீமைகளின் கொடியை தாங்கி எவர் முன்னேறி அவர்களை ஈர்க்கின்றார்களோ அந்த பக்கம் சாய்ந்து விடுகிறார்கள். நன்மைகளை கட்டி காப்போர் களத்தில் காணாமலே இருந்துவிட்டால், பொதுமக்கள் தம் பக்கம் ஈர்த்து நல்வழியில் செலுத்தும் முயற்சியே செய்யாவிட்டால் தீவினையை வளர்க்கும் சக்திகளின் செல்வாக்கு மேலோங்குகிறது. பொதுமக்கள் அதன் பக்கம் தள்ளப்படுகிறார்கள். அவர்களை தீயோர் தம் வழியிலே இழுத்துச் சென்று விடுகிறார்கள். நல்வினையை கட்டி காப்போர் களத்தில் இருந்தால், அவர்கள் சீர்திருத்தம் கடமையை சரிவர ஆற்றினால் பொதுமக்கள் மீது தீயோரின் செல்வாக்கு அதிக காலம் நீடித்திருப்பதில்லை. ஒழுக்க ரீதியாக போராட்டம் நடக்கும் போது நேர்மை எனும் களத்தில் நல்லோரை தீயோர் வெற்றி கொள்ளவே முடியாது. மெய்க்கு முன் பொய், நம்பிக்கையின் முன் நம்பிக்கை மோசடி, அறம் முன் அறமற்ற செயல் எவ்வளவு வலிமையை காட்டினாலும் கடைசி வெற்றி அறச்செயல், நம்பிக்கை, மெய் ஆகியவற்றுக்கே கிட்டும். நல்லொழுக்கத்தின் இனிமையையும் தீய ஒழுக்கத்தின் கசப்பையும் வைத்து பார்த்த பின் இனிப்பை காட்டிலும் கசப்பு மேலானது என்று சொல்லும் அளவுக்கு உலகம் உணர்ச்சியற்று போகவில்லை. சீர்திருத்தம் செய்யும் போது நன்மக்களின் சீரிய முயற்சியோடும் ஆக்கம் என்பதென்ன, அழிவு என்பதென்ன என்பதை பற்றிய தெளிவான கொள்கையும் நம்முன் இருக்க வேண்டியது இன்றியமையாததாகும். அழிவு என்பதை சரியாக புரிந்து கொண்டால்தான் அதனை களைய முயற்சி செய்ய முடியும். ஆக்கம் என்பதை அறிந்து கொண்டால்தான் அதை நடைமுறையில் கொண்டு வர முழு சக்தியையும் பயன்படுத்த முடியும். விளக்கமாக ஆராய போதிய நேரமில்லை, இது சந்தர்ப்பமும் இல்லை. இந்த இரண்டை பற்றியும் சுருக்கமாக தங்கள் முன் ஒரு சொற்சித்திரத்தை சமர்ப்பிக்கிறேன். மனித வாழ்வில் அழிவு வேலைக்கு பயன்படுவனவற்றை நான்கு தலைப்புகளின் கீழ் பிரிக்கலாம். முதலாவது இறையச்சமின்மை. இதுவே உலகில் அநியாயம், இரக்கமின்மை, நம்பிக்கையின்மை ஆகியவற்றுக்கும் இன்னும் எல்லா ஒழுக்கக்கேடுகளுக்கும் ஆணிவேராயிருக்கிறது. இரண்டாவது இறைவனின் அறிவுரைகளின் பால் அலட்சியம். இந்த அலட்சியம் வலுவான ஒழுக்க விதிகள் யாவற்றையும் தகர்த்து விட்டது. எந்த ஒரு விவகாரத்திலும் மனிதன் பின்பற்றக்கூடிய எந்த ஒரு ஒழுக்க விதியையும் அது பாதிக்காமல் விட்டு வைக்கவில்லை. இதனால் மனிதர்களுடையவும் சமூகங்களுடையவும் நடத்தை சுயநலம், உடல் சுகம், பேராசை ஆகியவற்றுக்கு அடிமையாகிவிட்டது. இதன் காரணமாக அவர்கள் தம்முடைய குறிக்கோளை நிர்ணயிப்பதில் சரியானது எது, தவறானது எது என்று பகுத்துணர்வதில்லை. தம் நோக்கங்களை அடைவதற்கு அவர்கள் எத்தகைய தீய வழிகளையும் பின்பற்ற தயங்குவதில்லை. மூன்றாவது சுயநலம். இது குறிப்பிட்ட சிலரை மட்டும் பிறர் உரிமைகளை பறிக்கும்படி செய்வதில்லை. மாறாக சமூக வெறி, இனவெறி, வர்க்க பேதம் ஆகியவற்றை வளர்த்து எண்ணற்ற போராட்டங்களையும் குழப்பங்களையும் தோற்றுவித்து விடுகிறது. நான்காவது முடங்கி கிடத்தல். இதன் காரணமாக மனிதன் இறைவன் அருளிய சக்திகளையும் ஆற்றல்களையும் அறவே பயன்படுத்துவதே இல்லை. அவன் அருளிய வாய்ப்புகளையும் வசதிகளையும் கூட பயன்படுத்துவதில்லை. இறைவன் இத்தகைய சோம்பேறிகளையும் உதவாக்கரைகளையும் நீண்ட காலம் இந்த உலகில் விட்டு வைப்பதில்லை. அவர்களுக்கு பதிலாக ஏதாவது ஒரு வகையில் தொடர்ந்து ஆக்கப்பணியில் ஈடுபடுவோர்களை கொண்டு வருகிறான். மனம் போன போக்கில் போதல். இதன் காரணமாக மனிதன் இறைவன் வழங்கிய சக்திகளையும் ஆற்றல்களையும் தவறாக பயன்படுத்துகிறான். இறைவன் அளித்த வாய்ப்புகளையும் வசதிகளையும் தவறாகவும் முறைகேடாகவும் கையாளுகிறான். இப்படி தவறாக செயல்படும் சமூகங்களின் அழிவு வேலைகள் வரம்பு மீறி போகின்றன. ஒரு கட்டத்தில் இவர்கள் புரிகின்ற ஆக்கப்பூர்வமான பணிகளை காட்டிலும் இவர்களது நாசச் செயல்கள் மிகைத்து விடுகின்றன. அத்தகைய தருணத்தில் அவர்கள் தூக்கி எறியப்படுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் சில சமயம் இவர்கள் புரிகின்ற அழிவு செயல்களுக்கு இவர்களே இரையாகி விடுகின்றனர். இவற்றுக்கு நேர்மாற்றமாக எவற்றால் மனித வாழ்வு ஆக்கம் பெறுகிறதோ, அழகு பெறுகிறதோ அவற்றை நான்கு தலைப்புகளில் வகுக்கலாம். முதலாவது இரையச்சம். இது ஒன்றே மனிதனை தீமைகளிலிருந்து தடுத்து நேர்வழியில் செலுத்துவதற்கான நம்பிக்கைக்குரிய உத்தரவாதமாகும். அமைதியான முறையில் அமைந்த சமூக உறவும் நாகரிக வளர்ச்சியும் பெறுவதற்கு தேவைப்படும் நேர்மை, நியாயம், பொறுப்புணர்வு, உண்மை உணர்தல், அமானிதத்தை காத்தல், உண்மையையும் சத்தியத்தையும் உணருதல், இச்சைகளை அடக்குதல் ஆகியவற்றையும் மற்றும் பிற நற்பண்புகளும் இந்த ஒரே வித்திலிருந்து தோன்றுகின்றன. மேலை நாட்டு சமுதாயங்களைப் போல இந்த நன்மைகளை ஓரளவு வேறு சில கொள்கைகளாலும் வளர்க்க முடியும். ஆனாலும் இந்நன்மையின் வளர்ச்சி ஓரளவு நின்றுவிடுகிறது. அத்தோடு அந்நன்மைகள் உறுதியானவையாய் இல்லாமல் ஆட்டங்கண்டுவிடும். மனிதனுள் தீமையை விட்டு நன்மையை கொள்ளும் பண்பை உறுதியாக நிலைநாட்ட இரையச்சம் ஒன்றே வலுவான அடிப்படையாகும். அத்துடன் அது ஒரு குறிப்பிட்ட அளவிலன்றி பரந்த பெரும் அளவில் மனித வாழ்வின் அனைத்து துறைகளையும் சூழ்ந்து நின்று நற்பலன் தருகிறது. இரண்டாவது இறைவனின் வழிகாட்டுதலை பின்பற்றல். இது மனிதனின் தனிப்பட்ட, சமூக, தேசிய, சர்வதேசிய செயல்முறையை ஒழுக்க நியதிகளின் உறுதியான கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர உதவுகிறது. மனிதன் எதுவரை தன் ஒழுக்க விதிகளை தானே வகுத்து கொள்பவனாகவும் தொகுத்து கொள்பவனாகவும் இருக்கிறானோ அதுவரை வாயளவில் ஒரு கொள்கையையும் செயலளவில் வேறு கொள்கையையும் இருக்கவே செய்யும். நூல்களில் பொன்னெழுத்துக்களால் ஒரு வகை கொள்கைகளை எழுதுகிறான்.
ஆனால் நடைமுறையில் தன் விருப்பப்படி முற்றிலும் வேறு கொள்கைகளை கடைபிடிக்கிறான். பிறரிடம் எதையாவது வேண்டும் போது ஒரு கொள்கையையும் தானே செயலாற்றும் போது வேறு கொள்கையையும் கடைபிடிக்கிறான். சமய சந்தர்ப்பம், அவசிய அவசரம், ஆசை, தேவை ஆகியவற்றை பொறுத்து மனிதன் தன் கொள்கைகளை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருக்கிறான். சத்தியத்தின்படி ஒழுக வேண்டும் என்பதை அவன் ஏற்றுக்கொள்வதே இல்லை. அதற்கு பதிலாக சத்தியம் அவன் நலனுக்கு ஏற்ப அமைய வேண்டும் என்று விரும்புகிறான். இதன் காரணமாகவே தனிப்பட்டவர்கள், சமுதாயங்கள் ஆகிய அனைவருடைய செயலும் தவறானதாக அமைகிறது. அதனாலேயே உலகில் பூசல் ஏற்படுகிறது. மனிதனை அமைதி, நட்பேறு, நன்மை, நல்லொழுக்கம் ஆகியவற்றுக்கு இட்டுச் செல்லக்கூடிய கொள்கைகள் எவையெனில், அவை ஒவ்வொருவருடைய சுயநலத்துக்காக இன்றி சத்தியத்தின் அடிப்படையில் ஏற்பட்டவையாக இருக்க வேண்டும். அவற்றை அசைக்கவோ மாற்றவோ முடியாதவையாக கருதி மனிதன் பின்பற்றக்கூடியவையாகவும் இருக்க வேண்டும். அது தனிப்பட்டவர் விஷயமாயினும், சமூக விஷயமாயினும், வணிகத் தொடர்பு கொண்டதாயினும், அரசியல், போர், சமாதானம் ஆகியவை பற்றியதாயினும் சரியே. அத்தகைய ஒழுக்க விதிகள் இறைவனின் அறிவுரைகளாலேயே நமக்கு கிடைக்கும். அந்த அறிவுரைகளின்படி செயல்பட வேண்டுமானால் அவ்விதிகளை மாற்றவோ திருத்தவோ தான் அதிகாரமற்றவன் என்பதோடு அவ்விதிகள் அனைத்தையும் கண்டிப்பாய் பின்பற்ற கடமைப்பட்டவன் என்பதையும் மனிதன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது ஒன்றே வழி. மூன்றாவது, மனித குலத்தின் அமைப்பு. இது தனிப்பட்டவர், சமூகம், இனம், வர்க்கம் ஆகியவற்றின் சுயநலன்களுக்கு பதிலாக அனைத்து மக்களின் சமமான தகுதி, சமமான உரிமைகள் என்ற அடிப்படையின் மீது நிறுவப்பட வேண்டும். அதில் தகாத வேற்றுமைகள், ஏற்றத்தாழ்வுகள், தீண்டாமை, செயற்கை மாச்சரியங்கள் இருக்கக்கூடாது. அதில் குறிப்பிட்ட சிலருக்கு சிறப்பு உரிமைகளும் சிலருக்கு கட்டுப்பாடுகளும் தடைகளும் இருக்கக்கூடாது. அனைவருடைய வளர்ச்சிக்கும் மறுமலர்ச்சிக்கும் சம வாய்ப்பு இருக்க வேண்டும். அதில் மனிதனின் உயர்வோ தாழ்வோ அவனுடைய குணத்தால் சிறப்பால் அமைய வேண்டும். இந்த உலகில் மக்கள் அனைவரும் சமமாக பங்கெடுத்து கொள்ள வேண்டிய அளவுக்கு அந்த அமைப்பின் தன்மை பரந்த நோக்கு கொண்டதாக இருக்க வேண்டும். நான்காவது நன்னடத்தை, அதாவது இறைவனால் அருளப்பட்ட சக்திகளையும் சாதனங்களையும் முழுமையாகவும் சரியான முறையிலும் பயன்படுத்த வேண்டும். பெரியோர்களே, இந்த நான்கு விஷயங்களையே ஆக்கம் அல்லது சீர்திருத்தம் என்று கூறலாம். நமக்குள் நல்ல மனிதர்களின் ஓர் இயக்கம் இருக்க வேண்டும். அவ்வியக்கம் அழிவு வேலையை தடுத்து ஆக்க வேலையை நடைமுறையில் கொண்டு வருவதற்காக தொடர்ந்து போராட வேண்டும். இத்தகைய போராட்டம் இந்நாட்டு மக்களை நேர்வழியில் கொண்டு வருவதில் வெற்றி கண்டால் தேவையின்றி இந்நாட்டு மக்களின் நாடாளும் உரிமையை பறித்து அந்நியர்களுக்கு வழங்க மாட்டான் இறைவன். அந்த அளவுக்கு அநீதிக்காரனல்லன் அவன். ஆனால் இம்முயற்சி தோல்வி கண்டாலோ இந்த இந்தியாவில் வாழ்வோரின் கதி என்ன ஆகும் என்பதை எவரும் கூற முடியாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.